கர்த்தராகிய இயேசுவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் நாம் இன்று தியானிக்க போகிற ஒரு வேத பகுதி, எழுந்து கட்டுவோம் வாருங்கள். பாருங்க, இந்த வார்த்தையை நெகேமியா சொல்றாரு. நெகேமியாவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல இதமா எழுதப்பட்டிருக்கிறது, நாம் இனி நிந்தைக்குள் இராதபடிக்கு எருசலேம் அலங்கத்தை கட்டுவோம் வாருங்கள் என்று நெகேமியா கூறுவதாக. தொடர்ந்து கரெக்டா அந்த ஜனங்களும் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, யூத ஜனங்கள் எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி அந்த நல்ல வேலைக்கு தங்களுடைய கரங்களை திடப்படுத்தினார்களாம். ஆஹ் எருசலேம் அலங்கம் இடிபட்டு கிடக்கிறது. அதனுடைய மதில்கள் எல்லாமே, வாசல்கள் எல்லாமே சுற்றரிக்கப்பட்டு கிடக்குது. முன்னாடி நடந்த காரியங்கள் இது. ஆஹ் இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய பார்வையில கோபமுட்டினபடியினால அந்த இஸ்ரேல் ராஜ்யத்தை நேபுகாத் நேச்சர் கையில ஆண்டவர் ஒப்பு கொடுத்தார். அப்போ அந்த பட்டணம் அழிக்கப்பட்டது. அதுக்கு பின்னாடி ரொம்ப வருஷங்கள் அது இடிஞ்சு பழாய் கிடந்தது. அந்த நாட்களில் நேபுகாத் நேச்சர் மூலமா சிறைப்பிடித்து கொண்டுவரப்பட்ட ஒரு யூத வாலிபன் தான் நெகேமியா. எத்தனை காரியங்கள் அந்த நெகேமியா பின்னால என்ன செய்யறாருன்னா, அடுத்த ராஜாவாகிய அர்த்தசஷ்டானுடைய நாட்களில் அவர் என்ன செய்யறாருன்னா, நல்ல ஒரு போஸ்டிங், ஆஹ் அரண்மனையில பானபத்திரக்காரனா மாறுறாரு. அவருக்கு எந்த குறையும் இல்லை. ராஜா கிட்டே உட்கார்றாரு, பானபத்திரக்காரன். ஆஹ் அவர் கேட்டதெல்லாம் ராஜா கொடுக்குறாரு. ஆனா அதே சமயத்துல அவர் தான் நல்லா இருந்த போது கூட தங்க சொந்த ஊர், அவங்கள ஜனங்கள், அவங்கள பத்தி அவங்க அவர் என்ன செய்யறாருன்னா தன்னுடைய பூர்வ குடிகள்கிட்ட விசாரிக்கிறாரு. அவங்க சொல்றாங்க, அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அந்த அலங்கம் இடிபட்டு கிடக்குது, அதனுடைய எல்லாம் டேமேஜா கிடக்குது, மண்மடா போயிடுச்சுன்னு. அதை கேட்டுன்னா ரொம்ப அவர் என்ன செய்யறாரு, அழுகிறாரு, துக்கப்படுறாரு, உபவாசம் போடுறாரு, ஜெபம் பண்றாரு. அதுக்கப்புறம் அவருடைய மைண்ட்ல ஆண்டவர் ஒரு பிளானை கொடுக்குறாரு. ஆஹ் இடிந்து கிடந்த அந்த அலங்கத்தை திரும்ப கட்டணும், இந்த ஆலயத்தை திரும்ப கட்டணும்னு. அங்க முக்கியமான ஒரு நபரா நெகேமியா எடுத்து ஆண்டவர் பயன்படுத்துறாரு. இது பழைய ஏற்பாட்டில் உள்ள முக்கியமான ஒரு சம்பவம். பாருங்க, ஆஹ் காரியங்களை கேள்விப்படும் போது அவர் சொல்றாரு ஜனங்கள்கிட்ட, நாம் இனி நிந்தைக்குள் இராதபடி எருசலேம் அலங்கத்தை கட்டுவோம் வாருங்கள் என்று. நெகேமியா என்ன அர்த்தமா? யெகோவா என் ஆறுதல். இன்னொரு ரெஃபரன்ஸ் பைபிள் எழுதப்பட்டிருக்குது, எழுந்து கட்டுபவர். பாருங்க, இவர் வாழ்ந்த காலம் கிமு நானூத்தி நாற்பத்தி அஞ்சுல இருந்து நானூத்தி முப்பத்தி மூணு வரைக்கும். இவர் யூதா கோத்திரத்தினுடைய அகலியாவினுடைய குமாரர், ஆஹ் பெர்சியா ராஜாவாகிய அர்த்தசஷ்டாவின் பானபத்திரக்காரர். இப்போ ஈரான் சொல்றாங்க இல்லையா, அதான் அந்த நாட்கள்ல பெர்சியான்னு சொன்னாங்க. அவருடைய அர்த்தசஷ்டாவுடைய பானபத்திரக்காரர் சிறையிருப்பில இருந்து திரும்பி எருசலேமுக்கு போன யூதரின் நிர்பந்தமான நிலைமையை கேள்விப்பட்டு அங்கே போக விரும்பி ராஜா இடத்துல உத்தரவு கேட்கிறாரு. ராஜா உத்தரவு கொடுத்து தேவையான அத்தனை வசதியும் செய்து கொடுத்து நெகேமியாவை யூத தேசத்துக்கு அதிபதியாக நியமித்து அவர் பழையபடியும் அவர் எருசலேமுக்கு அனுப்புறாருன்னு வேதத்துல எழுதப்பட்டிருக்குது. ரெக்கார்டிங் எவிடன்ஸ் எல்லாம் நடந்த காரியங்கள் பாருங்க. இவன் போய் அழிந்து போயிருந்த மதிலை திரும்பவும் கட்டினானா, அதுல ரெண்டு மூணு அவனுக்கு அகேன்ஸ்டா வேலை செய்யறாங்க. சன்பல்லாத்து, தொபியா அவங்க எல்லாம் அவன் மேல பொறாமை கொண்டு வேலையை ஸ்டாப் பண்ண எவ்வளவு ட்ரை பண்றாங்களாம், எதுவுமே முடியல. இடிந்து கிடந்த அந்த அலங்கத்தை சரியா ஐம்பத்தி ரெண்டு நாள் அவன் கட்டி முடித்தான் என்று நெகேமியாவின் புத்தகத்துல எழுதப்பட்டிருக்குது. உங்களுடைய வாழ்க்கையில நல்லா கவனிங்க. நீங்க ஒருவேளை இன்னைக்கு நீங்க ஆக்சுவலாட்டு கிறிஸ்டியன் லைஃப்ல வந்ததுக்கு பின்னாடி வெல் செட்டில்டா இருக்கலாம். உங்களுக்கு வேண்டியதெல்லாம் நிச்சயமா ஆண்டவர் கொடுத்துருப்பாரு. உங்க பிள்ளைகளை நல்லா படிக்க வச்சு நீங்க ஆளாகி ஆளாக்கி இருக்கலாம். நீங்க நல்ல போஸ்டிங்ல இருக்கலாம், நல்ல பிசினஸ் மேன்லாம் இருக்கலாம். ஏன்னா வசனம் சொல்லுது இல்லைங்களா, கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான், கர்த்தரை நம்புறவர்களுக்கு ஒரு குறையும் ஏற்படாது என்று. அப்ப உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய நட்புகள் இன்னைக்கு எல்லாமே ரட்சிக்கப்படாம இருக்கலாம், சத்தியத்தை அறியாம இருக்கலாம். பழையபடியும் அவங்க ஆக்சுவலாட்டு ஜீசஸ் அக்செப்ட் பண்ணாம வேற ஒரு இடத்துல இருக்கலாம் பாத்தீங்களா. அந்த பாரம் தான் என்ன சொல்றாங்கன்னா ஆத்ம பாரம்னு சொல்றாங்க. நெகேமியாக்கு எருசலேம் மேல பாழாய் போன அந்த பட்டணத்தின் மேல அவனுக்கு ஒரு பாரம் இருந்தது. இந்த ஜனங்களை பற்றி ஒரு மன துக்கம் இருந்தது. தன்னோட மனசுல வச்சுக்கிட்டான். ஆண்டவரத்துல சொன்னான், ஜெபம் பண்ணான். அதுக்கு பிறகு ஒவ்வொரு காரியங்களையும் அவன் என்ன செய்யறான்னா ஜெபிச்சு ஜெபிச்சு செய்யறான். அவனுடைய காரியங்களை ஆண்டவர் அப்படியே வாக்கி செய்தாரான். இன்று கூட உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாவே பாருங்க, ஆஹ் இன்னைக்கு அநேக மக்களுடைய வாழ்க்கையில அவங்க மட்டும் ஆஹ் இயேசுடைய பிள்ளையா மாறி ஆலயத்துக்கு போறாங்க, அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள கொள்றாங்க, ஆவியானவர் அவங்களை வழிநடத்துறதா சொல்றாங்க, நல்லா இருக்கிறாங்க. ஆனா இனி அநேக குடும்பங்கள்ல ரட்சிப்பு இல்ல, உறவுகள் மத்தியில சொல்றாங்க ரட்சிப்பு இல்ல, அபிஷேகம் இல்ல, ஆஹ் ஆண்டவரா இயேசு கிறிஸ்து அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்க. பாருங்க, பிதாவையா தேவனை பத்தி அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஒரு விதமான இருளான சூழ்நிலை இருக்குது. உங்கள்கிட்ட சொல்லக்கூடிய ஒரே ஒரு காரியம், அவங்களும் ரட்சிக்கப்பட வேண்டும். அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரத்துல சிறைச்சாலைக்காரன் கூறுறாங்க இல்லைங்களா, கர்த்தரா இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டார் ரட்சிக்கப்படுவீர்கள். நீங்க எத்தனையோ பேர் ஊழியம் பார்க்குறாங்க, அவங்களோட குடும்பத்துல ரொம்ப ரட்சிக்கப்படல. எத்தனையோ பேர் சுவிசேஷர்களா இருக்கிறாங்க, அவங்க குடும்பத்துல ரொம்ப ரட்சிக்கப்படல. எத்தனையோ பேர் என்ன செய்றாங்கன்னா சபையில மூப்பர்களா இருக்கிறாங்க, அவங்களோட குடும்பத்துல நிறைய பேர் ரட்சிக்கப்படல. எத்தனையோ பேர் விசுவாசிகளா வராங்க, அவங்க குடும்பம் ரட்சிக்கப்படல. எத்தனையோ கிராமத்துல இருந்து ஒருத்தங்க ரெண்டு பேர் வராங்க, இந்த கிராமமே ரட்சிக்கப்படல. உண்மையிலேயே பாருங்க, நாம மட்டும் நல்லா இருந்தா போதாது, நம்ம குடும்பத்துல எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்ம இன ஜனத்துல எல்லாருமே நல்லா இருக்கணும். அதுதான் என்ன சொல்றாங்கன்னா ஆத்ம பாரம்னு சொல்றாங்க. ஆத்ம பாரம், அந்த ஆத்ம பாரம் நெகேமியாவுக்கு இருந்தது. ஆகவேதான் பாருங்க அவருடைய கரங்களை ஆண்டவர் என்ன செஞ்சாரு, வாய்க்க பண்ணாரு. பாருங்க, நெகேமியா என்ன காரியங்களை செய்யறான் என்று வேதத்துல தெளிவா எழுதப்பட்டிருக்குது. நெகேமியா ஒன்னாம் அதிகாரத்துல ஒன்னு ரெண்டு மூணு சொல்லுது, நான் தான் நல்ல அவர் நல்ல நிலைமையில இருக்கிறாரு, அரசாங்கத்துல பணிபுரிகிறாரு, ராஜாவோடு ராஜா அரண்மனையில இருக்கிறாரு. இருந்தாலும் கூட சிறையிருப்புல மீந்து தப்பின யூதரின் செய்தியையும் எருசலேமின் செய்தியையும் அவர் விசாரிக்கிறாரு. நீங்க இன்னைக்கு ஆண்டோட கிருபையினால் நல்லா இருந்தாலும் ஓகே, அது ஆண்டோடைய கிருபை. நான் எப்பொழுதுமே பாருங்க, உங்க குடும்பத்தில் உள்ளவங்களை, உங்களை இணைச்சு உங்களோட இணைஜன பந்துகளை, உங்களோட உற்றார் உறவினர்களை, உங்களோட படிச்சவங்களை நீங்க விசாரிக்கணும். எது விசாரிக்கிற விசாரிக்கிறீங்களோ இல்லைங்களோ, அவங்க இன்னைக்கு இயேசுடைய பிள்ளைகளா இருக்கிறாங்க இருக்கிறாங்களா இல்லைங்களா? ஒருவேளை தேவனுடைய வருகை இருந்தா அவங்க நிச்சயமாட்டு பரலோகத்துக்கு போக நம்ம நம்புறோம் இல்லைங்களா? அப்போ அவங்க ரட்சிக்கப்பட்டாங்களா? அவங்க ஞானஸ்நானம் எடுத்துட்டாங்களா? அவங்க ஆவிக்குரிய சர்ச்சுக்கு போறாங்களா? அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குது? தயவுசெய்து நீங்க விசாரிக்கணும். அந்த ஆத்தும வர நெகேமியாவுக்கு இருந்தது. ஆகவேதான் அவர் மூலமா ஆண்டவர் பெரிய காரியங்களை செஞ்சாரு. ரெண்டாவது பாருங்க, இந்த செய்தியை கேள்விப்படும் போது அவர் என்ன செய்றாருன்னா, இந்த அந்த அதனுடைய சாராம்சத்தை உணர்ந்து கொள்றாரு உணர்ந்து கொள்றாரு. அழுகையோடு துக்கத்தோடு உபவாசத்தோடு பரலோகத்தின் தேவன் நோக்கி அவர் மன்றாட ஆரம்பிச்சிட்டாராம். நெகேமியா ஒன்று நாலு. நாங்கெல்லாம் ஆக்சுவலாக என்னுடைய குடும்பத்துல எத்தனையோ பேர் ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்க, சபைக்கு போறாங்க, சந்தோஷமா இருக்குது. அந்த நாள்ல நான் மட்டும் தான் இயேசுவை நம்பினேன். இந்த நாள்ல எத்தனையோ மக்கள் குடும்பத்துல நம்புறாங்க, சபைக்கு போறாங்க. உங்க குடும்பத்துல அப்படித்தான் இருக்கலாம். மொத்த குடும்பம் ரட்சிக்கப்படணும், சபைக்கு போகணும். ஆண்டவர் அவங்க என்ன செய்யணும்? ஆவியோட உண்மையோடு தொழுது கொள்ள வேண்டும். அது தேவ சித்தம் இல்லைங்களா? அப்ப நெகேமியா என்ன சொல்றாருன்னா, ஆஹ் ஒரு பாரம் தேவ சமூகத்துல ஜெபம் பண்றாரு. அடுத்தது பாருங்க, தேவன் கொடுத்த வாக்குத்தத்தங்களை சொல்லி சொல்லி அவர் தேவ சமூகத்துல மன்றாடினாராம். சுருக்கமான ஜெபம் அவருடைய வாழ்க்கையில பெருக்கமான ஆசீர்வாதத்தை கொடுத்தது. மாத்திரமில்ல, ஆஹ் இந்த இந்த ஜனங்களுடைய சுகத்தை விசாரிக்க ஒருத்தர் வந்தான்னு சொல்லிட்டு ரொம்ப கேள்விப்பட்டு சன்பல்லாத்தும் தொபியாவும் ரொம்ப பிரச்சனைகளை கொடுத்தாங்களாம். இந்த பிரச்சனைகள் எல்லாம் அவர் என்ன செஞ்சாருன்னா, தேவ ஞானத்தோடு சமாளித்து வந்தார் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. மாத்திரமல்ல, தன்னோடு கூட பொறுப்பெடுக்க, வேலைகளை செய்ய, எதிரிகளிடமிருந்து தங்களையும் தங்களுடைய குடும்பத்தையும் பாதுகாக்க, ஆலயத்துக்கு ஆராதனைக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை கொடுக்க அவன் ஜனங்களை சரியா வழி நடத்தினானா. எல்லாற்றுக்கும் மேலாக அவங்க கூட பாருங்க, அவனோடத்துல சொல்றான், தன்னோட ஒவ்வொரு காரியங்களையும் நினைத்து நினைத்து தேவ சமூகத்துல சொல்றான், ஆண்டவரே நினைத்தருளும், ஆண்டவரே நினைத்தருளும். அவன் அலங்கத்துக்காக, ஆலயத்துக்காக, ஜனங்களுக்காக செய்த சகல காரியங்களை ஆண்டவர் நினைத்து என்ன செஞ்சாருன்னா, அவனுடைய வாழ்க்கையில அவனோட அற்புதமான காரியங்களை செஞ்சாரு. ஆனா அவன் யார்ட்டையுமே சொல்ல, ஆண்டவர்கிட்ட மட்டும்தான் சொன்னான். நம்முடைய குடும்பத்துல, நம்முடைய சபையில, நம்முடைய உறவுகள் மத்தியில, நம்முடைய சமுதாயத்துல தேவ சித்தம் நடக்கணும்னா நீங்க ஒவ்வொருத்தரும் என்ன செய்யுங்க, நெகேமியாவை போல எழுந்துகிட்ட முன்னாடி வாருங்க. நீங்க ஆஹ் உங்களுடைய வாழ்க்கை விட்னஸா இருந்தா, உங்க சாட்சி விட்னஸா இருந்தா, அதை பத்தி அநேக மக்கள் இன்னைக்கு இயேசுக்குள்ள வருவாங்க.
அவங்களும் இயேசுன்ற பிள்ளைகளா மாறுவாங்க. தேவனுடைய ராஜ்யம் மையப்படும். ஆகவே தயவுசெய்து அந்த பாரம் உங்களுக்கு ஒண்ணு ஆத்தும பாரம். நான் மட்டும் நல்லா இருந்தா போதாது, என் குடும்பம் மட்டும் நல்லா இருந்தா போதாது, உறவுகள், இன சின்ன பந்துகள், நட்பு எல்லாருமே இயேசுவை நம்பணும், ஏற்றுக்கொள்ளணும், ஃபாலோ பண்ணணும். அந்த ஆத்தும பாரத்தோடு நீங்க தேவ சமூகத்துல ஜெபம் பண்றீங்கன்னா நெகேமியா போல உங்களையும் ஆண்டவர் எடுத்து பயன்படுத்துவாரு. உங்களுடைய குடும்பத்தை, உங்களுடைய கிராமத்தை, உங்களுடைய வட்டாரத்தை நீங்க எழுந்து கட்டக்கூடிய நல்ல ஒரு ஜெப வீரனா மாறிடுவீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.